அன்பு தமிழ் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த திருக்குறள் வணக்கங்களை இனிதே உரைக்கின்றேன். நான் உங்கள் Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 46வது அதிகாரமாக உள்ள சிற்றினம் சேராமை என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 453வது திருக்குறளை காணப்போகின்றோம். சிற்றினம் சேராமை என்பதற்கு தீயவர்களோடு சேராது இருத்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 453வது திருக்குறளை காண்போம். மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். மனத்தால் மாந்தர்க்கு எப்போதும் இயற்கை அறிவு மிகுந்திருக்கும். ஆனால் ஒருவன் இக்குணம் கொண்டவன் என்பது அவன் சேர்ந்த இனத்தினை பொறுத்து அமையும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: மனத்தால் மாந்தருக்கு எப்போதும் இயற்கை அறிவு மிகுந்திருக்கும். ஆனால் ஒருவன் இக்குணம் கொண்டவன் என்பது அவன் சேர்ந்த இனத்தை பொறுத்தே அமையும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.